तुम्हारा नहीं बात करेगा, जुम्मा का मेरा बात करेगा बुड्ढा का, ओके?
क्या?
5 रियाल है ना, पहले 9 से।
नहीं तो हमको, हम भी इसको लेगा, हम भी हमको हमारा ही पैसा है। 10 रियाल मेरा भी हो गया। बोलेगा बोलेगा 10 रियाल दो, और अभी कितना लाया, अभी कितना हुआ?
5 रियाल है मेरा का।
ये 2 रियाल मिला के।
5 रियाल है मेरा, तुम्हारा कितना है?
अभी हम 2 रियाल जो दिया तो 7 रियाल बोलो, 7।
क्या 7 रियाल?
5 रियाल पहले का है।
मेरा को तो 5 रियाल है, तुम्हारा कितना है? 10 रियाल है।
हाँ।
15 रियाल बोलो।
अभी अब
बाद में तुम्हारा 5 रियाल आएगा, मेरा तुम्हारा 2 रियाल।
हाँ, ऐसा बोलना, हाँ ठीक है। खाली खबूस ला बस सही है, पैसा नहीं पूछेगा ना। अरे सर बहुत तबाह है।
ये अभी जाएगा ना मेरा, अभी रेडी करो, मेरा जाएगा, खलास हो गया ना। नहीं यार।
क्लीन करेगा।
कौन सा? हाँ, अब इधर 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 पूरा है ना। बाद में रीग आएगा, मुश्किल नहीं।
அப்படியே லைக் பண்ணி எல்லாத்தையும் வரவேறுங்க. அண்ணன் அப்படியே குளிச்சுட்டு வந்துடுறேன். பாதகத்தில் என்ன ஒரு பார்வையால கொன்ன. அடிக்கிற காத்தும்.
पहले मच्छी फ्राई करता तब नहाता, उल्टा काम करता है।
हाँ?
मच्छी फ्राई करके नहाता।
हाँ, बाद में मुश्किल हो गया, फ्राई गया है, फ्राई 5 मिनट है।
वो नहीं।
हाँ।
अभी फिर क्लीन करे, क्लीन करना फिर।
क्लीन खत्म हो गया पूरा।
नहीं, अभी आप नहा रहे हैं ना?
हाँ।
फिर मच्छी फ्राई करेगा, फिर रेहा लगेगा ना, वो हम बोल रहे हैं।
क्या बाद में नहाने, बाद में रूम में रिगा नहीं आया।
अच्छा, चलो ठीक है।
அழகு மழையாட்ட அபிநயங்கள் பாட்ட தெலுங்கு தெலுங்கு வழியே.
அழகு மணி ஆளு அபிநயங்கள் ஓட சலங்கை புலம்புவதற்கே. கொட்டாய கொட்டாய விடு, தத்திரம் முடிச்சோனே.
अखाड़ा खेलने जा रहा है क्या?
ஆ? ஆ. சரிக்கு நம்மளை திட்டிக்கிட்டு இருந்தது. யாராக இருந்தாலும் வாங்க, யாராக இருந்தாலும் வாங்க. வாயை மூடு. ஹாய் சாப்பிட்டாச்சு. ஆஹா, என்னடா புது ஐடியா இருக்கு. வாயை மூடு. என்னடா?
मच्छी फ्राई करके दाल गरम करो और बैगन खाएगा।
ஏய் சாம்புராணி. ஆஹா. நான் இருக்கேன்டா பாருடா. அட பைத்தியம், குளிச்சேன், முடி காயணும்ல. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டை சொல் தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும். ஹாய் பானு, வாங்க, welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன குளிச்சுட்டு சும்மா சுற்றிட்டு வந்தேன். பானு வாயை மூட பார்த்தீங்களா? ஹபி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. இது யார் புதுசாக இருக்குது? வாயை மூடு. வாங்க நண்பர்களே, புதுசாக இருக்க நண்பர்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. யார் யார் வந்திருக்கா? மன்மத குஞ்சு வந்தானா இல்லையா? அவதாக்கா எஸ்பிஎஸ் welcome அப்படிங்கிறாங்க. அவதிகா வாங்க, welcome to my live. Sabeer voice காணும். ஒரு அப்படி வந்துட்டு அப்படி வந்துட்டு அப்படி லைவ் ஓனர் காணவில்லை. வந்தாச்சு. வாயமூடு செல்வி அவர்களே.
தலைமுடி கடியுமா? அதெல்லாம் இல்லையே, ஏன்? ம். எந்த வயல்ல வேலை? வயல்ல இல்லை. கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க. ஏ, நீ என்ன பொம்பளை புள்ளையா ஆம்பளை புள்ளையா? எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டாகவே இருக்குது சபி. எனக்கு ரொம்ப நாள் இதுதான் டவுட்டு. நீ என்ன ஒரு ஆம்பளையே இப்போ ஏ அதுக்கா வாங்க. என்ன பண்ணுற? எங்கே போகிறீங்கப்பா? எங்கேயும் போகல, குளிச்சுட்டு வந்தேன் இப்போ தான். லைவ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே விட்டாச்சு. ஐயய்யே, தள்ளி போங்க, இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்கன்னுக்கிட்டு. சே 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 சே, very bad, very very bad bad, very very bad bad. நம்மளுக்கு இதெல்லாம் பிடிக்காது மதாய. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. என்ன டட்டா சபீரா? புரியல. என் தமிழ் வராதா அவதிகா? You know English, you know Tamil? Tamil தாய் நாட்டில் பிறந்து தமிழ் தெரியவில்லை என்றா ஐயோ ஹா ஐயோடா, என்ன நீங்கள் இப்படி பேசுறீங்கள் அப்படின்னு போண்டிதான். ஐயோ கடவுளே, நானே நேற்று போட்ட லைவாக அப்படியே ரிட்டர்ன் பண்ணி போட்டிருக்கேன். அது உண்மையிலேயே வருதா என்னன்னு தெரியல. இந்த லைவே வேலை செய்தா என்னன்னு தெரில. தூக்கி தூக்கி காட்டு பிளடி ராஸ்கல். ம். அவதிகா ஹாய். அவதிகான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குல்ல, சாப்பிட்ற ஒரு பழம். ஏன் பானு? அவதிகா வாய மூடு. செம்ம ஐடிதா. சப்ஸ்கிரைபர் பண்ணி விடவா நண்பா? சூப்பர் ஐடியா இருக்க. வாய மூடு, நல்லா இருக்க. வச்சிங்க ஹார்ட். ஹார்ட்டை கொடுத்தோடனே கருப்பாக போயிடுச்சு. தூ கருமம். ஆ இப்போ பாருங்க, ஹார்ட் இருந்தாங்க. வச்சுங்க வச்சுங்க வத்திக்கா, அள்ளி வச்சிங்க ஹார்ட்டு. காசா பணமா? மீன் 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 பொறிக்க போகிறேன். மீன் யாருப்பா அது? புதுசுப்பா, புதுசு கண்ணா புதுசு. மீனு கண்ணா மீனு. பிஸ்மில்லா. பானு கண்ணு போடாம சாப்பிடணும். ம்.
அடியாத்தா. ஒல்லி குச்சி உடம்பு காரி. வாயமோடு நியூ சப்ஸ்கிரைபரா நீங்க? சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டீங்களா? மீனு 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 என்ன பெரிய மமதாவா? பின்னாடி மென்சட்டி. எஸ். என்ன பெரிய பிடிச்சிருக்காடா? என் பேர் பிடிச்சிருக்காடா? ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. நீ எவ்வளோ பெரிய இதை தூக்கி தலையில வச்சாலும், சட்டியை தூக்கி வச்சாலும், நீனே நீனே வந்து ஒத்துக்குவ எல்லா விஷயத்தையுமே. அதனால உன்னை ஈஸியாக எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்காத ஒரே ஆள் யாருன்னா நம்ம பானு மட்டும்தான். பின்னாடி வீங்கிடுச்சா? என்னமோ தமிழ்ல எழுது. உன் தமிழ்ல தீயை தான் வச்சு கொளுத்தணும். என்ன தமிழ் இது? லைக் பண்ணி விட்டேன் குஞ்சுமணி. பொண்ணு மாதிரி மாமா. ஆஹா, குஞ்சு பொண்ணு மாதிரி மாமா. ஓகே ஓகே, குண்டு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஓகேப்பா, நான் கட் பண்ணிட்டு லைவ் திருப்பி வரேன். இந்த லைவு நேற்று உள்ள லைவ் அப்படியே போட்டேன். அது சப்போஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும். அதனால் கட் பண்ணிட்டு பின்னாடி வரேன். ஓகேவா? லைனில் இருங்க, வரேன். வியூவர்ஸ் போகல நேற்றுலேருந்து, அதுதான்.